Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய வாரத்துக்கான ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வரக்கூடிய வாரம் எந்த வாரம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஜூன் மாதம் 17ஆம் தேதி நாளைய திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஜூன் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை இருக்கக்கூடிய இந்த 7 நாட்களுக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாரம் நவக்கிரகங்களுடைய அடிப்படையில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் என்று வார ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட வார ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஜூன் மாதத்துடைய இந்த வாரம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதத்தில் 4வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது இப்படி தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. சூரியன் மிதுன ராசியில் இருக்க போகிறாரு. செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கிறாரு. புதன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு. சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. கும்பத்தில் சனி இருக்கிறாரு. மீனத்தில் ராகு இருக்கிறாரு. கன்னியில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரிலாம் கிரகங்களுடைய சஞ்சாரமானது இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பெருசாக கிரகமாற்றம் எதுவும் கிடையாது. இந்த வாரம் கிரகநிலைகள் இந்த மாதிரி அமையிறது தொட்டு தான் எல்லாமே வந்து நடக்க போகுது. அட் the same time சந்திரன் இந்த வாரம் கன்னி, துலாம், விருச்சகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் மகரம், கும்பம், மீனம், மேசம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை, தப்பிச்சிட்டிங்க. ஸோ சந்திரனுடைய நகர்வுகள், மற்ற கிரகங்களுடைய அமைப்பு இதனெல்லாம் பொறுத்து ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் இந்த வாரத்துக்கு என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த வார பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, இந்த வார பலன் உங்களுக்கு என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ கலநயம் மிளரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் சூரிய பகவான் வந்து 2வது இடத்துல இருக்கிறாரு. அதாவது சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 2வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திற்கு ஏதுவாக நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ, அதாவது பிள்ளைகள் முன்னேற்றத்திற்கு ஏதுவாக நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த விருப்பப்பட்ட காலேஜில் வந்து சேர்த்து விட முடியும். அந்த ஒரு அதிசயம் இந்த வாரம் நடக்க சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கான வாரம். எப்பயுமே ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல, இந்த வாரம் உங்களுக்கு பிள்ளைகளுக்கான வாரம். ஸோ பிள்ளைகளோடு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பிள்ளைகள்கிட்ட மனவிட்டு பேசுகிறது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பண்ணுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகும். எப்பயுமே இந்த உலகத்தில் ரொம்ப அழகான ஒரு உறவுனா அது பிள்ளைகள் நமக்கு இருக்கக்கூடிய உறவுகள். அந்த பிள்ளைகள் நமக்கு இருக்கக்கூடிய உறவுகள் புனிதமாக இருந்தாவே அந்த உறவுகளில் நிறைய நாம் புது புது விஷயங்களை கற்றுக்க முடியும். இது பெற்றோராக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக உணர்வீங்க. அப்படி உணர்ந்த உங்களுக்கு இந்த வாரம் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அதனால் உங்கள் பிள்ளைகளிடம் நிறைய மனவிட்டு பேசுங்க. உங்களுடைய ஆசைகள் என்னவோ அதை எல்லாமே அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்க. அவங்க ஆசைகள் என்னவோ அதை நீங்கள் வந்து கேளுங்க. இது வந்து பிள்ளைகள் உறவுல மட்டும் கிடையாது, சகோதர சகோதரி உறவு, அம்மா பையன் உறவு, அம்மா பொண்ணு உறவு, அம்மா அப்பா உறவு, அம்மாவுடைய ரிலேஷனில் உறவு, இல்லை அப்பாவுடைய வகையில் உறவு, இந்த மாதிரி எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவுகளுக்குள் முன்னேற்றம் ஏற்படுவது உறுதி. ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் உறவுகளுக்குள் முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறத புரிந்து அதுபோல் இந்த வாரம் செயல்படுங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு சூரியன் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி அதிர்ஷ்ட விஷயமானது சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய நகர்வுகள் இடப்பெயர்ச்சி. சந்திரனுடைய நகர்வுகளும் இடப்பெயர்ச்சி வைக்கும் பார்க்கும்போது இந்த வாரம் உங்களோட ராசிக்கு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான வளர்ச்சி இருக்கும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நிறைய கொள்முதல்லாம் வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய கொள்முதல்களுக்கு நல்ல லாபங்கள் பின்னாடி கிடைக்கும். ஸோ வியாபாரக்காரங்களுக்கு இந்த வாரமே நல்ல முன்னேற்றம் காண்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. என்ன அப்பப்போ உடல்நிலையில் மட்டும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அப்படி ஏற்பட்ட உடனே அந்த பிரச்சனைகள் என்னங்கிறத கண்டறிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அதை சரி செய்துக்குங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக மட்டும் விட வேண்டாம். ஸோ சந்திரனுடைய இடப்பெயர்ச்சினால இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்று உடல் ரீதியாக உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. சூரியனால் அதிர்ஷ்டமும் சந்திரனால் அதிர்ஷ்டமும் கொஞ்சம் எச்சரிக்கையும் இந்த வாரம் உங்களுக்கு தேவைன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சந்திரனை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாயுடைய நகர்வுகள். செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஸோ அதனால் உங்கள் ராசிக்கு வெளியூர் பயணங்கள் அவ்வளவு பலன் கிடைக்காது. ஸோ இந்த வாரம் ஏதாவது வெளியூர் பயணங்கள் போகணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த வாரம் பிளானை கேன்சல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக்கும் உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து பிளான் வச்சுக்கோங்க. இந்த வாரம் நீங்கள் பிளான் வச்சுக்கிறது வேண்டாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் போகக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். நஷ்டத்தை ஏற்படுத்தினாலும் சமாளிக்கலாம், ஆனால் உடலில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் இந்த வாரம் வெளியூர் பயணங்கள் நீங்கள் செய்ய வேண்டாம். அவ்வளவா செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. ஸோ புரிஞ்சு இந்த வாரம் வெளியூர் பயணங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. செவ்வாயால் உங்களுக்கு இந்த ஒரு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. புதன் 2ல் இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடமாக கருதப்படுது. வீட்டில் இதனால் மங்கள காரியங்கள் நடக்கும். கண்டிப்பாக மங்கள காரியங்கள் நடக்க முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுடைய முயற்சி எல்லாமே வந்து திருவினையாகும். பிரிந்து போன உறவுகள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்று சேரும். இந்த டைம் பிரிந்து போன உறவுகள் கிட்ட பேச முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உறவு அப்படின்னா நீங்கள் தைரியமாக பேசுங்க. பிரிந்து போன உறவு ஒன்று சேரும். ஏன்னா புதன் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் தொட்டது எல்லாமே வந்து ஜெயமாகும். அதனால தான் பிரிந்து போன உறவுகளை ஒன்று சேர்வதற்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ புதனால் இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் உண்டு. புதனை தொடர்ந்து அடுத்ததாக குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. பணவரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கும். தொழில்துறையில் கூட எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் இந்த வாரம் பார்ப்பீங்க. ஸோ தொழில்துறையில் தாங்க உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும் என்று இந்த வாரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தொழில் செய்யக்கூடிய அத்தனை ரிஷப ராசிக்காரங்களும் தொழிலை விரிவுபடுத்துறது, தொழிலில் புதிய யுக்திகளை கையாண்டு தொழிலை வேறு லெவலுக்கு கொண்டு வருவது, இந்த மாதிரி எல்லா முயற்சிகளையும் செய்யுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொழில் துறையில் எதிர்பார்த்ததை விட பயங்கரமான லாபத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது பயங்கரமான ஒரு லாபங்களை வந்து இந்த வாரம் பார்ப்பீங்க. ஸோ குருவை தொடர்ந்து அடுத்ததாக சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் மனவிட்டு பேசுனீங்கன்னா பெண்கள் மனதை கொள்ளை கொள்வீங்க. இது யாருக்குன்னா லவ்வர் பாயாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு தான். நிறைய ரிஷபராசிக்காரங்க லவ் பண்ணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க. அப்படி ஆசைப்பட்ட உங்கள் கனவு நனவாக போகுது. சுக்கிரன் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால மனவிட்டு பேசுனீங்கன்னா பெண்கள் மனதை ஈஸியாக இந்த வாரம் கொள்ளை கொள்ள முடியும். தங்க நகைகள் கூட உங்கள் ராசிக்கு வாங்க முடியும். சுக்கிரனால் தங்க நகை யோகமும் உண்டு, காதல் யோகமும் உண்டு. அடுத்ததாக சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 10வது இடத்துல இருக்கிறாரு. இது வந்து தனியார் துறையில் ஊழியர்களாக இருக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா உங்கள் வேலையில் நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. கவனமாக வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை பார்க்கணும் என்று எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. சனி 10வது இடத்துல இருக்கிறதுனால தனியார் துறையில் இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் நில சம்பந்தப்பட்ட வழக்குகள் சந்திக்க வேண்டியது இருக்குது. நில சம்பந்தப்பட்ட வழக்குகள் இப்போ வராமல் இருக்கணும்னா அது சம்பந்தமாக எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் இருக்கணும். சனி 10வது இடத்துல இருக்கிறது மட்டும் உங்களுக்கு இந்த வாரம் எச்சரிக்கைங்க. அப்புறம் ராகு 11வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். பணம் கிடைக்கிறத வைத்து நிறைய வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்து கொள்ளுங்க. ஆனால் நிலம் சம்மந்தப்பட்டது மட்டும் வேணாம், மற்றது வேறு எது வேணாலும் செய்து கொள்ளுங்க. அப்புறம் கேது 5வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகி ஓடும். மெயினாக எல்லா கிரகங்களுமே இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாபாரத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுது.
அதனால் இந்த வாரம் வியாபாரத்துக்கான வாரம் என்று கூட சொல்லலாம். ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனோட அடிப்படையில் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த வீடியோவை பார்த்த ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான தாள்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை அவங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மெயின் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.